Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் வெந்தயத்தை வச்சு ஒரு அருமையான சாத ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த வெந்தய சாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கொடுத்து விடலாம். வெந்தயமே சாப்பிடாத பசங்களுக்கு இந்த வெந்தய சாப்பாடு வச்சு கொடுத்தீங்கன்னா ஈவினிங் வரும்போது லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுத்து கொடுக்கும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கர்லேயே குழையாமல் நல்லா டேஸ்ட்டாக இந்த வெந்தய சாதத்தை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகும்போது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
குக்கர் சூடாகவே இதில் 2 டீ கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொரியும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நான் வதக்கி வரும்போது இது கூட பார்த்தீங்கன்னா 5-6 புதினா இலைகளும் கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளும் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். புதினாவும் கொத்தமல்லி தலைகளும் நல்லா வதங்கி வரும்போது ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே மஞ்சள் அரை நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுருங்க. மஞ்சத்தூளை நல்லா வதக்கி வரும்போது இது கூட பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா நைட்டே தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஊற வச்சுருக்கிற அரிசி இதை சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு ஹை ஃப்ளேமில் 3 விசில் குக் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்தய சாதம் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்தோம்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒருக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.